வணக்கம், நான் Krishnaraaj. பயோஃபோட்டான்ஸ் ஆர் பயோலூமினசன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பற்றி இந்த சேனலுடைய தொடக்கத்திலேயே நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் ஒவ்வொரு உயிரினத்துக்கும், அதாவது செல்லுலார் ஆர்கானிசம்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஒளிரக்கூடிய தன்மை, நம்ம பாடியில் ஒரு பயோ பொட்டன்ஷியல் இருக்கு, அது வந்து லூமினசண்டாக இருக்குது, அதாவது ஒளிரக்கூடிய தன்மை. இப்போ சில ரேடியம் லேம்ப்லலாம் பார்த்தீங்கன்னா இருட்டில் கூட, இப்போ விளக்கு இது கிளாக்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் கூட ரேடியம் இருக்கு. ஸோ இருட்டில் கூட அந்த வெளிச்சம் தெரியும் இல்லையா, அதுதான் லூமினசன்ஸ். ஸோ இந்த மாதிரி பயோலூமினசன்ஸ் ஹியூமன் பாடியில இருக்கு, ஒருவேளை இதை தான் ஆரான்னு சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்ல எப்பவுமே அறிவியல் மற்றும் நம்பிக்கைகள் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணியே நம்ம பேசியிருக்கோம். நிறைய இடங்கள்ல, நிறைய இடத்துல மித்ஸை உடைச்சிருக்கோம், நிறைய இடத்துல மீனிங் புரியாத விஷயங்களை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு அந்த பயோலூமினசன்ஸ் ஆர் பயோஃபோட்டான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தினுடைய ஒரு தொடர்ச்சியை தான் இதை நான் பேச போறேன். ஆனா இது ஒரு அறிவியல் நிரூபிக்கப்பட்ட உண்மைதான், ஒரு சமீபத்திய ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் தான். மே ஜூன்ல நடந்த கனடாவுடைய University of Calgary அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு ஆராய்ச்சியில ஹியூமன்ஸ் மட்டும் இல்லாம எலிகள் இல்ல சில பிளான்ட்ஸ் எல்லாத்தினுடைய இறப்பின் போது, அதாவது டெத்தின் போது ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய பிரேக் த்ரூவா பேசப்படுது அறிவியல் உலகத்துல. அதை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இது பேசுறதுக்கு முன்னால உடல்ல உயிர் அப்படிங்கிறது எங்க இருக்கு, ஆவிங்கிறது இருக்கா? இப்போ உடல் அழிஞ்சு போச்சுன்னா உயிர் அப்படிங்கிறது ஸ்டாப் ஆயிடுது. அப்போ ஆவி, ஆத்மா, அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் அது ஒண்ணு இருக்கா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. பல பேர் வந்து அமானுஷ சக்திகளை நம்புறவங்க, ஏன் நம்ம சேனல்லே நம்மளே வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்னுடைய அனுபவம்லாம் ரெக்கார்ட் பண்ணி இங்கே போட்டிருக்கோம். நிறைய இந்த மாதிரி பேரநார்மலான விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். ஆனா இதுக்கு சாலிடான ஒரு ப்ரூஃப் இல்லையே அப்படின்னு சொல்றவங்க தான் ஜாஸ்தி. என்னை பொறுத்த வரைக்கும் சயின்டிஃபிக்காக நம்ம எல்லா பர்செப்ஷனையும் எல்லாத்தையும் அறிவியல் பூர்வமாக அணுகிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா அப்போதான் வந்து நம்மளுடைய நாலேஜை நமக்கு தெரிஞ்ச இந்த முப்பரிமாண உலகத்துல 3 டைமென்ஷனல் வேர்ல்டில் நம்ம அறிவுக்கு எட்டக்கூடிய விஷயங்களை நாம பேசுறதோ கத்துக்கிறதோ புதுசு புதுசா வர அப்டேஷன்ஸை ஏத்துக்கிறதோ தப்பே இல்லை. ஆனா நமக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத ஆன்மீகமோ அமானுஷ்யமோ சொல்லாம அறிவியல் ப்ரூவ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் இது. ஸோ நம்ம இதுக்கு முன்னால 21 கிராம்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்னு ஒன்று பார்த்துருக்கோம். அதாவது மிஸ்டர் டங்கன் அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து இறந்து போன சில நாய்கள், இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய டாக்ஸு, சில ஹியூமன்ஸு, இவங்களுடைய பாடியில இருந்து வெயிட் சேஞ்சஸ், அதாவது இறக்கிறதுக்கு முன்னால இருக்கக்கூடிய வெயிட்டு, இறந்த அப்புறம் இருக்கக்கூடிய வெயிட்டு, ஸோ இது வந்து இதனுடைய வித்தியாசம் வந்து 21 கிராமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணதா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு. 21 கிராம்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் கூகுள் பண்ணீங்கன்னா இன்னைக்கும் அது வரும். ஸோ அப்போ ஒரு சோல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதுனால தான் அது இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஹியூமன் பாடியோ இல்லை எந்த செல்லுலார் ஆர்கானிசம் இறந்ததுக்கு அப்புறமா அந்த வெயிட் அப்படிங்கிறது குறையுது அப்படின்னு சொல்லி அவர் நிறுவினாரு. பட் அது வந்து சூடோ சயின்ஸ், இது வந்து ஃபால்ஸ் கிளைம்ஸ் தான் பெரும்பான்மையான அறிவியல் சமூகத்தால அது ஒதுக்கப்படுது. ஸோ நம்ம அதுக்குள்ள போக தேவையில்ல. அது ரொம்ப கிட்டத்தட்ட 70-80 வருஷத்துக்கு முன்னால் நடந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு.
இப்போ வந்த இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ultra weak photon emission UPE அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நம்ம கண்களுக்கு புலப்படாத இன்விசிபிள் லூமினசன்ஸை எல்லா உயிரினங்களும், அதாவது செடி கொடிகள், மைஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த லேபார்டரி ரேட்ஸ், எலிகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இந்த ரேட்ஸு, அப்புறம் மனிதர்கள், முக்கியமான கண்டுபிடிப்பாக தான் மனிதர்கள் கூட இறந்து போகும்போது அந்த ஒரு ஒளியை உமிழுறாங்க. அதாவது இப்போ நான் இருக்கிறேன், என்னுடைய பாடியில மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்கு. இந்த மில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ்ல ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் செல்லுலார் மெட்டபாலிசம்னு ஒன்று நடக்குது. இப்போ நம்ம காலையில எழுந்திருக்கிறோம், எக்ஸ்க்ரீட் பண்றோம், பசிக்குது, சாப்பிட்றோம், திரும்ப அந்த ஒரு நாளுக்கான நம்ம ஓட்டத்துல நம்ம ஓடுறோம். இடையில 2 வேளை 3 வேளை நம்ம சாப்பிட்றோம், 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. இது இந்த கேட்டபாலிசம், ஆனபாலிசம்னு ரெண்டு விஷயமா இருக்கு. ரொம்ப கிளாஸ் இருக்கிற மாதிரி போவேன்னா, எனக்கு எப்போல்லாம் எனர்ஜி தேவையோ அப்போல்லாம் நான் எடுத்த உணவுப் பொருள் குளுக்கோஸாக மாறி என்னுடைய செல்ஸுக்கு போய் ரீச் ஆகும். உங்களுக்கே தெரியும், செல்ஸ்குள்ள பவர் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது, மைட்டோகாண்ட்ரியான்னு இருக்குது. ஸோ அதுதான் வந்து பவரை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த building up of building block அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதை வந்து ஆனபாலிசம்னும், உடைக்கிறது, அதாவது திரும்ப அது குளுக்கோஸ் அப்படியே உடஞ்சி சக்தியை வந்து விரயமாகிறது ஆனபாலிசம்னு சொல்கிறோம். இந்த மெட்டபாலிசம்னுடைய ரிசல்ட்டா இதுக்கு இதனுடைய அவுட்புட்டா ஒரு லூமினசன்ஸ் வெளியேறுது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக நிறுவியிருக்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதெல்லாம் ஒரு ஆறா, இதெல்லாம் வந்து ஒரு ஆவி, அமானுஷ்யம் இப்படின்னு தான் பெரும்பான்மையான இந்த மாதிரி கிளைம்ஸ்லாம் சொல்லப்படுது. ஆனால் இந்த அறிவியல் எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்து அந்த டெத்து நடக்கிற அந்த மூமெண்ட்ல அதை கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அது வெறும் கண்களுக்கு, அதாவது அது ஒரு இன்விசிபிள் ஸ்பெக்ட்ரமா, இன்விசிபிள் லூமினசன்ஸாக தான் இருக்கு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா அவங்க வந்து அதை கேப்சர் பண்றாங்க. ஸோ கன்ஃபார்மா எலிகள்ல, செடி கொடிகள்ல, மனித உடல்ல, ஹியூமன் பாடியில இந்த ஒரு லூமினசன்ஸ் அந்த இறக்கும் தருவாயில it leaves the பாடி, அதுக்கப்புறம் அது அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆன மாதிரி அணைஞ்சு போயிருது அப்படிங்கிறத அறிவியல் வந்து எப்பயோ கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னா கூட இப்போ அதை கேப்சர் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா அறிவியலினுடைய எவல்யூஷன் சொல்லுவாங்கல்ல, அடுத்த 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 நிலைகள்ல அது இன்னும் கொஞ்சம் தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதே வீடியோல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். அது வந்து இந்த டாபிக் சம்மந்தப்பட்டது இல்லை. சூரியன் இருக்காங்க, சன். இப்போ ஒவ்வொரு சோலார் சிஸ்டத்துக்கும் ஒரு தலைமையான ஒரு சூரிய, ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை சுற்றி பிளானட்ஸ், காமெட்ஸ், மற்ற எல்லாமே நம்ம மூன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அந்த சூரியனை தான் ஒரு சோர்ஸாக நம்ம கொண்டிருக்கோம். இப்போ நாம வந்து மனிதர்கள் நம்ம செல்ஸுக்கும் சன்லைட் தேவை, செடி கொடிகளுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு ஒளிச்சேர்க்கைக்கு, தமிழில் சொல்லணும்னா அந்த ஒளிச்சேர்க்கைக்கு சன்லைட் தேவை. ஸோ இப்போ இந்த சன் இல்லாமல் இங்கே உயிர்களே கிடையாது. இந்த சன் வந்து இப்போ நம்ம மித்தாலஜியில் வந்து, நம்ம மித்தாலஜி மட்டும் இல்லை, கிரேக்க மித்தாலஜி, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மாயன்ஸு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு இனங்கள்ல சூரியனையும் சந்திரனையும் வழிபடக்கூடிய ஒரு மரபு இருக்கு இல்லையா? அது வந்து வெறும் மித்து மட்டும் கிடையாது, சூரியனுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு அப்படின்னு ஒரு கான்செப்ட் பார்த்தேன். அது வந்து ஒரு டாப்பிக்கா பேசுற அளவுக்கு அதுல கண்டென்ட் இல்லைங்கிறதுனால நான் இந்த டாபிக்ல அதை ஆட் பண்றேன்.
ஸோ இது வந்து ஒரு ஒரு ப்ரொப்போசல் தான். இது வந்து ஒரு பெரும்பான்மையான அறிவியல் சமூகம் ஏற்றுக்குச்சுன்னு நம்ம சொல்லலை. எதை வச்சு சொல்றாங்க? சன்னுக்கு எப்படியா கான்சியஸ்னஸ் இருக்கும்? அது ஒரு ஒரு nuclear fission, nuclear fusion reaction, அதுக்கு எப்படியா கான்சியஸ்னஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நானும் அதே தான் கேட்குறேன். ஆனால் அதில் வந்து அதனுடைய அந்த எமிஷன்ஸுடைய பேட்டர்னை வச்சும் அங்கே இருக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை, ஃபிசிக்கல் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை வச்சும் இது வந்து ஒரு கான்சியஸான ஒரு பாடியாக இருக்கலாம். அதாவது ஆர்கானிக் மேட்டர் கொண்ட செல்ஸை கொண்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் கான்சியஸ்னஸ் இருக்கணும்னு கிடையாது. நான் ஆர்கானிக் நான் லிவிங் பொருட்கள் கூட ஒரு அலைன்மெண்ட்ல இருக்கும்போது அதுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கும் அப்படிங்கிற பேன் சைக்கிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இதை சொல்றாங்க. பட் இது ஒரு புது விஷயங்கிறதுனால நான் இங்கே ஷேர் பண்றேனே தவிர அதுக்கு சயின்டிஃபிக் கிளைம்ஸ் கிடையாதுங்கிறதா என்னுடைய கருத்து. பட் இந்த விஷயம் இப்போ நான் சொன்ன இந்த ultra weak photon emission UPE இது வந்து உண்மை. இது வந்து நீங்க இந்த பிக்சர்ல பார்க்கக்கூடிய அந்த கேப்சர் வந்து ரியல். அதாவது ஒரு மனித உடல், நம்ம வந்து மற்ற விலங்கினங்களோ இல்லை செடி கொடிகளோ தாவர இனங்களையோ கூட இக்னோர் பண்ணலாம். மனித உடல்ல உயிர் பிரியும் தருவாயில இல்லை உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மொமெண்ட்ல அந்த லூமினசன்ஸுங்கிறது ஆஃப் ஆயிடாது, it leaves the பாடி அப்படிங்கிறதா இங்கே ஒரு ப்ரிடாமினண்டான ஒரு டிஸ்கவரி. ஏன்னா இந்த டிஸ்கவரி வந்து ஒரு தியரியா இருந்தது, இது நம்ம கண்களுக்கு தெரியாதனால இதை ப்ரூவ் பண்ண முடியாம இருந்துச்சு. ஆனா இதை இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு யார் கண்டா ஃபியூச்சர்ல வந்து இந்த பேரநார்மல் அமானுஷ துறைங்கிறது அறிவியலால சப்போர்ட் பண்ண ஒரு விஷயமா இருக்கும். இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேராசைக்காலஜின்னு ஒரு ஒரு மெட்டாபிசிக்ஸ், பேராசைக்காலஜி இப்படிலாம் இருக்கு. என்னன்னா இந்த அமானுஷ்யம் இல்லை அன்எக்ஸ்பிளைன்டு ஃபினாமினல்லாம் டிஸ்கஸ் பண்றதுக்கு, இதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்குன்னே கல்வியும் இருக்கு, அதுக்கான துறை ட்ரைனிங்கும் இருக்கு, அந்த பயிற்சிகளும் இருக்கு. ஸோ நம்ம சேனல்லே நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க, இதெல்லாம் எங்க கத்துக்கலாம் அப்படி இப்படின்னு. நாம வந்து இதை கற்றுக் கொடுக்குற அளவுக்குலாம் நம்ம இல்லை. இந்த மாதிரி புது விஷயங்களை பேசுகிற ஒரு ஃபோரமாக, ஒரு கமிட்டியாக இது இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஆசைப்படுற விஷயம். இது மாதிரி உங்களுடைய அனுபவங்கள் ஏதாவது இருக்குது? இப்போ நம்ம ஊர்லேயே இப்போ நம்ம அம்மாவையோ அப்பாவையோ இழந்திருப்போம். அவங்க கூட பேசணும்னு நினச்சி அந்த ஆவிகளோட பேசுகிறவங்களோடலாம் போய் பேசுகிற அனுபவங்கள்லாம் இருக்கலாம். அதில் பல பேர் உண்மையாக இருக்கலாம், சில பேர் பொய்யா இருக்கலாம். ஸோ இப்படிலாம் இருக்கு. ஸோ இப்படி இல்லாமல் அறிவியல் ரீதியாக இந்த அமானுஷ்ய விஷயங்களை அணுகும்போது இன்னும் கொஞ்சம் அதுக்கு வலு சேர்க்கக்கூடிய விஷயங்களும் இன்னும் கொஞ்சம் நம்பகத்தன்மைகளும் வரலாம். ஸோ ஒரு நம்மளுடைய பிலோடு ஒன்ஸ் இறந்து போயிட்டாங்கன்னா அதை நினச்சி நம்ம ரெக்ரெட் பண்ணுறதோ இல்லை மோர்ஸ் பண்ணுறதோ தாண்டி அவங்கள கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க என்ன அவங்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட இது ஒரு வடிகாலாக இருக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும்தான் நம்ம இதை பேசுகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான அமானுஷ்ய அறிவியல் விஷயங்களை பேசுவோம். இன்னொரு புதிய சிந்தனை துண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நம்பிக்கையா இருங்கள், நம்பிக்கையானவர்களாக இருங்கள். நன்றி.